சிஎம் stalin சொன்னதுக்கு அவனும் வாயை திறக்காது. உங்களுக்கு இதுவே அதிகம், இதுவே அதிகம். stalin தான் சொல்லணும், stalin தான் சொல்லணும். இது அதிகம், இந்த மரியாதை அதிகம், ஒழுங்காக வாங்கிட்டு இருங்க. அடுத்தது இன்னைக்கு தான் விஜயை ஆம்பளையாக பார்க்குறாங்க. உண்மையிலே ஆண்மை இப்போ தான் வந்திருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி எல்லாம் பேரே சொல்ல மாட்டார். இது ஆளுங்கட்சியினர் அப்படின்னு நான் பேசுவேன். ஏன்பா விஜய் வந்து stalin சொல்ல வேண்டியது தானே, கருணாநிதினு சொல்ல வேண்டியது தானே, ஏன் அது வந்துக்கிட்டு பேரே சொல்ல பயப்படுறீங்க அம்மா? அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் ஆச்சு இப்போ அவர் பேர் தைரியமாக சொல்கிறது. இன்றைக்கி பக்காவாக பேரை சொல்லிட்டார். என்னன்னு கேட்டேன்னா, கொள்கையை அடகு வைத்து விட்டு, கொள்கையை அடகு அடகு வைத்து விட்டு கொள்ளையடித்து கொண்டிருக்கும் ஒரு கும்பல் அப்படின்ட்டு.
கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
உங்களுக்கே இவ்வளவு திமிரு இருந்தால் சுயமாக சம்பாதிச்ச எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்னு எவ்வளோ பயங்கரமான தைரியம் வந்துருச்சு அவருக்கு. ரொம்ப வெறுத்துட்டார், வெறுக்க வச்சுட்டாங்க இவங்க. இவங்க பண்ண கூத்து கொஞ்சம் நெஞ்சமா. அங்கே என்ன பண்ணுறான், ஒரு ஆள் போய் ஒரு பெண்ணுடைய நகையை செயின் ஆத்து விட்டான். வடநாட்டு வாலிபன். நீங்கள் அந்த வடநாட்டு வாலிபனை கூப்பிட்டு போய் தனியாக விசாரிங்க, இவன் தான் தூண்டி விட்டுருப்பான். பொம்பளை போலீஸே கையை பிடிச்சி இழுத்தவன் அவன். அவன் கூட்டத்தில் இப்போ நீங்கள் பாருங்கள், இவன் தான் விட்டு பொம்பளையை வந்து செயின் அருடான்னு சொல்லியிருப்பான். இப்போ பிடிச்சிட்டாங்க அங்கேயே. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் நம்மளால் என்ன பண்ணுவான், நம்ம போலீஸ்காரன் அவன் தான் மாவட்ட செயலாளர் ஆகிட்டானே. கே நேரு கூப்பிட்டு, டேய் அவன் உண்மையை சொல்லிட்டானா அப்படின்னு கேட்பார். ஆமாம் சார், திமுக காரங்க தான் தூண்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டான் சார். சரி வெளியில் அமைக்கி வாசி, வெளியில் சொல்லாத அப்படின்னு அமைக்கிடுவான். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த செயின் பறிப்பு இந்த விஷயத்திலெல்லாம் விஜய் கூட்டத்தில் வந்து குழப்பம் பண்ணணுங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் இவர்கள் செய்வார்கள். ஏன்னா அந்த விஜய் அதிலேயே சொல்லியிருக்காரு, கொஞ்சம் நெஞ்சம் இதுவாக பண்ணுறாங்க தொந்தரவு, மைக்கில் ஒயரை கட் பண்ணி விட்டாங்கன்னு இப்போ அவர் சொல்லிடுறாரு.
அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு. அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு.
சில பேர் கேட்டாங்க, அது எப்படி சார் பேட்ரி மைக்கு? உங்களுக்கு தெரியாதுங்க அவங்க இவங்க கதை, பேட்ரி மைக்கு என்ன தெரியாது. நான் தான் சொன்னேன், கருணாநிதி பாலிசி இதெல்லாம், இதை வந்து டேக் it easy எல்லாம் எடுக்க முடியாது. கருணாநிதி பாலிசியே இந்த மாதிரி பாலிசி தான், இதை நாக்க பிடுங்குற மாதிரி கேட்கணும். அதனால தான் இப்போ இவர் சொல்லியிருக்காரு விஜய், இவன் கொஞ்சம் கொஞ்சம் கெடுதலாக பண்ணுறான், மைக்கை கட் பண்ணி விட்றான் சொல்கிறாரு. அதுக்கடுத்தது கரண்ட்டை கட் பண்ணி விட்டான் அரியலூரில் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த வேலை பண்ணதெல்லாம் இப்போ புரிஞ்சுக்கிட்டாரு நீங்கள் தான். ஏன்னா அனுமதி கேட்டிருக்காரு கூட்டம் நடத்த. போலீஸ்காரன் இவங்க ஒரு கூட்டமே இல்லாத இடத்துல கேட்டிருக்காங்க. போலீஸ்காரன் என்ன பண்ணுறான், மெயின் சென்டர் எங்கே டிராஃபிக் அதிகம் இருக்குமோ எங்கே கூட்டமோ அங்கே தான் பண்ணணுங்கிறான். இப்போ நமக்கு மற்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்தா சார் அது டிராஃபிக் டிஸ்டர்ப் ஆகும் சார், போக்குவரத்து தடங்கள் ஆகும் சார், அங்கே கொடுக்க முடியாதம்மா. ஆனால் விஜய் வந்து ஒதுக்குப்புறமாக கேட்டால் நீ வா இங்கே தான் பண்ணணுங்கிறான் போலீஸ்காரன். அவர் சொல்லியிருக்காரு.
என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்கும் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்? நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது, என்னதான் சார் உங்க எண்ணம்?
போலீஸ்காரன் என்ன பண்ணுவான், அந்த கே என் நேருவும் இந்த அன்பில் மகேஷும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த மாவட்டத்தை குட்டிச்சோறு ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் சொல்லியிருப்பாங்க அனுமதி கொடுக்காத. அதை இப்போ புரிஞ்சுக்கிட்டாரு. பாருங்கள், இவ்வளவு கெடுதல் பண்ணுறான், அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறான், மெயின் இடத்துல வந்து எங்களுக்கு வந்து கூட்டம் நடத்தணுன்ட்டான் அப்படின்ட்டு ரொம்ப கோபமாக அது பேசுகிறார். இவ்வளவு தடங்களையும் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த கூட்டத்தில் அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். நான் முன்னாடி இருந்தே சொன்னேன்ல, கருணாநிதி பாலிசி இது செய்கிற குசும்பெல்லாம் வெளியில் தெரியாது, அதுதான் கருணாநிதி பாலிசி. இது வாரிசு அரசியல் இல்லை. அப்படியே பண்ணி இவருக்கும் நிறைய தொந்தரவுகளை மைக்கை கட் பண்ணி கரண்ட்டை கட் பண்ணி இன்றைக்கி கூட்டத்தையே அந்த கண்டிஷன் என்னவா, இந்த டிராஃபிக் இருக்கிற இடத்துல தான் நீ பண்ணணும், குரலை உயர்த்தி பேசக்கூடாதான். பாருங்கள் போலீஸ் போடுற கண்டிஷனை. இதெல்லாம் யார் போட்டது? பின்னாடி இருந்து இவங்க போட்டது. குரலை உயர்த்தி பேசக்கூடாது, கையை தூக்கி பேசக்கூடாதான், அஞ்சு நிமிஷம் தான் பேசணுமா? இவங்க யார் இதெல்லாம் போடுறதுக்கு? காவல்துறை நீ யார்? யா ஒரு ஜனநாயக நாட்டில் கையை தூக்கி பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்று உனக்கு என்ன தகுதி இருக்குது? இவங்க இந்த அரசியல்வாதி, முட்டாள் அரசியல்வாதி உங்களை சொன்னானா, முட்டாள் பூரா மந்திரியாக இருக்கான், அவன் சொன்னானா நீ வந்து அப்படி ஒரு கண்டிஷன் போடலாமா? முதல்ல அனுமதியே கொடுக்கல. ஹைகோர்ட்டு அனுமதி வந்தோடனே வந்துட்டு தான் இது பண்ணான். கையை தூக்கக்கூடாது, காலை தூக்கக்கூடாது, வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடாது, இது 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 இதெல்லாம் ரொம்ப அதிக நேரம் பேசக்கூடாது. வெக்கங்கெட்ட ஆளுங்கள் நீங்கள் எல்லாம் ஒரு மனிதர்கள். காவல்துறை வந்துக்கிட்டு இந்த வெக்கங்கெட்டவர்களுக்கு பின்னாடி போயிட்டு இப்படியா பண்ணுவீங்க? ஒரு இதுக்கு வந்து ஜனநாயக முறையில் வந்து நீங்கள் அனுமதி கொடுக்க வேணாமா?
எல்லா தில்லுமுள்ளையும் பண்ணியிருக்காங்க. அதை அவர் பேசியிருக்கார். அதை பேசுனது பெரிய விஷயம். இது ஒரு ஒரு பேசுனதே இல்லை, தைரியமாக பயப்படுறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நானே பேசுகிறேன், என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, சார் மோசமான பயலுக சார், பார்க்குறவங்கெல்லாம் மோசமான பயலுக சார், என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் சொன்னேன் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும், அதுக்காகத்தான் நான் பேசுகிறேன். பண்ணுறாங்க பார்ப்ப பாரு அப்படின்னு தான் சொன்னேன். விஜய்க்கு அந்த தைரியம் இருக்காதுல்ல. ஆனால் அவர் போட்டு அடி அடி அடின்னு அடித்த உடனே இப்போ அவருக்கு புத்தி வந்துருச்சு, என்னடா அப்படி பண்ணுறாங்கன்னு. இப்போ தைரியமாக என்னை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, கையை தூக்கக்கூடாதுங்கிறான், வாய்ஸை ரைஸ் பண்ணக்கூடாதுங்கிறான், ஒயரை கட் பண்ணுறான், கரண்ட்டை கட் பண்ணுறான் அப்படின்ட்டு சொல்கிறார். எனக்கு இப்படி கரண்ட்டை கட் பண்ணுறீங்களே, நாளைக்கு ப்ரைம் மினிஸ்டர் வந்தால் உங்களுக்கு கரண்ட்டை கட் பண்ண தைரியம் இருக்கா? கரண்ட்டை கட் பண்ணால் என்ன ஆகும் தெரியுமாங்கிறாரு. என்ன ஆகும்னு தான் தமிழ்நாடே தெரிஞ்சதே.
இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன் சிஎம் சார். இப்ப ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதுல, பேஸ்மெண்ட் அதிரும்ல.
செந்தில் பாலாஜி அமித்ஷா ஏர்போர்ட்டில் வரும்போது கரண்ட்டை கட் பண்ணாருன்னு துண்டை காணான் துணியை காணான்னு இதுலேயே ஒன்றுக்கு போய் அடித்து தூக்கி ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கருணாநிதி ஸ்டைலில் கத்தி அங்கே போய் ஓமந்தூராரில் போய் படுத்து கையால் சச்சது, காலை இது பண்ணது, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி மூணு பிளாக்கு நாலு பிளாக்குன்னு ஒரு கரண்ட்டை கட் பண்ணதுக்கு அடித்து அடி. அது ஏப்பசா போய்ட்டு தான் பண்ணுவாங்க. உங்களால் ஒன்றும் முடியாதுன்னு உங்ககிட்ட தான் பண்ணுவாங்க. அவங்க தைரியம் இல்லாத ஆளுங்க. இப்போ இவங்க ரவுடியை வச்சு தான் அவன் இவங்களுக்கு தைரியம். எவனும் ஒன்றை கொண்டு வந்து நிற்க மாட்டான். எவனையாச்சும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து நிற்க சொல்லுங்கள், எவனும் வரமாட்டான். அதுதான் கருணாநிதி ஆளைத்தான் தூண்டி விடுவார். ஒரு பெரிய தைரியமாசாலின்னு நினச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அடிக்கும் போது ஐயோ அம்மா துண்டக்கானம் துணியக்கானம் கொள்றாங்களே கொள்றாங்க. அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கே சேர்ந்தது இவ்வளோ பெரிய கோழை. ஆனால் ஆளுங்களை அடியாளுங்களை வச்சுக்கிட்டு வன்முறை பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ தான் விஜய் வந்து இதெல்லாம் புரிய ஆரம்பிச்சிருக்கார். ஸோ ஆரம்பமே சொல்லிட்டார், டே நான் உழைச்சி பிழைக்கிறவனா, உனக்கு ஊரை கொள்ளையடிக்கிறீங்க, உனக்கே இவ்வளோ திமிரு இருந்தால் எனக்கு இவ்வளோ திமிரு இருக்கும் அப்படின்னு பேசிட்டார். அவருக்கு மு பாராட்டுதல்களை முழு மனதுடன் பாராட்டுதல்களை நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கணும். அப்போ தான் இவர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க முடியும் அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அடுத்தது விஜய் பேசினது சரியான பாயிண்ட். நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்ல, வெளிநாட்டு முதலீடு, இவங்க கொள்ளையடித்த பணத்தெல்லாம் அங்கே போய் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னு பேசியிருந்தோம்ல, அதில் நம்ம ரெண்டு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கோம், எங்கெங்கே கம்பெனி ஆரம்பித்தாங்க அதை கேட்டிருக்காரு.
சிஎம் அவர்களே, வெளிநாட்டு முதலீடுனா அப்படி சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறீங்களே, வெளிநாட்டு முதலீடா வெளிநாட்டில் முதலீடா? அருமையான கேள்வி,
சிஎம் சார், மனசை தொட்டு சொல்லுங்க, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா?
அருமையான கேள்வி. இந்த கேள்வியை கேட்ட உடனே மொதல் குதிச்சது டிஆர்பி பாலு, டிஆர்பி அது டிஆர்பி ராஜா, டிஆர் பாலுவோட பையன் குதிக்கிறது. கண்டவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, ஆரோக்கியமான கேள்வி கேட்கணுங்கிற.
சார், இப்போ அந்த வெளிநாடு முதலீடா அல்லது வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ஏதாவது அதெல்லாம் சும்மா கண்ட கேள்வியெல்லாம் பதில் சொல்ல முடியாது. சொல்லுங்க, ஏதாவது நல்ல ஆரோக்கியமாக கேள்வி கேளுங்க, நான் டெஃபினட்டாக சொல்கிறேன்.
நான் கேட்குற ஆரோக்கியமான கேள்வி, டிஆர்பி ராஜா வெளிநாட்டில் முதலீடான்னு விஜய் சொன்னதுக்கு இந்த குதி குதிக்கிறீங்களே, நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி துபாயில் ஒரு உதயநிதியை இயக்குனராக வச்சு அந்த இயக்குனரை விட்டு அவரை மாற்றிட்டு நான் அன்பில் மகேஷை வந்து இயக்குனராக போட்டாங்களே, அந்த அந்த முதலீடு யார் பண்ணது? உதயநிதியை இயக்குனராக போட்ட முதலீடு யார் பண்ணது? நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட் யாரோட கம்பெனி? அந்த கம்பெனியோட தமிழ்நாடு அரசாங்கம் ஆயிரம் கோடி ஒப்பந்தம் போட்டாங்களா இல்லையா? ஆரோக்கியமான கேள்வி நான் கேட்குறேன். ஜார்ஜ் பேங்க்னு சொல்லி லண்டனில் சபரீசனுக்கு அதில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி இடியிலேருந்து இப்போ செய்தி வந்தது. அந்த ஜார்ஜ் பேங்க் அது யார்? இது உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? இதுக்கு பதில் சொல்லுங்கள். அவர் சொல்கிறார் பதினோரு லட்சம் கோடிக்கு முதலீடு வாங்கிட்டோங்கிறார்.
ஏறத்தாழ பதினோரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒரு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி ரூபாய்க்கான முதலீடு.
அவர் stalin பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் கோடிங்கிறார், அறுபதாயிரம் கோடி. இவர் பதினோரு லட்சம் கோடியா? அதான் எடப்பாடி கேட்டார, வெறும் பதினெட்டாயிரம் கோடி முதலீடை வாங்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு புழுகிட்டு இருக்காங்கன்னு. டிஆர்பி ராஜா தைரியம் இருந்தால் வெள்ளை அறிக்கை பயில் பண்ணுங்க. உங்கள் தலைவர் வெள்ளை அறிக்கை பண்ண முடியாதுன்னாரு. வெள்ளை அறிக்கை பண்ண சொல்லி அவரே எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கேட்டார். அப்போ விஜய் கேட்குறதுல என்ன தப்பு? வெளிநாட்டு முதலீடா வெளிநாட்டில் முதலீடாங்கிறதுக்கு வெளிநாட்டில் நீங்கள் என்னென்ன முதலீடு பண்ணிட்டீங்கன்னு அவர் சொல்லலை, நான் சொன்னேன். இதுக்கு பதில் சொல்லுங்கள். இது ஆரோக்கியமான கேள்வி தானே.